சொன்னார்கள் மௌத்தான் ரெண்டு மவுத் இந்த சமூகத்தில் நடக்கும் அதிகமானவர்கள் மௌத் ஆகு இது நடந்தது ஹிஜ்ரி பதினெட்டாம் ஆண்டு ஹிஜ்ரி பதினெட்டாம் ஆண்டு இஸ்லாமிய வரலாற்று எடுத்து பாருங்க அல் அல்பிடாயா வனிஹா அல் காமில் இதே போல மும்தாபாம் வரலாற்று கிதாபுகள் இருக்குது ஹிஜ்ரி பதினெட்டாம் ஆண்டு முஸ்லீம்களுடைய மிக கவலையான ஒரு ஆண்டு ஏனென்றால் முக்கியமான சகாபாக்களில் இருபத்தி ஐயாயிரம் சகாபாக்கள் ஒரே அடியாக மவுத்தாயிட்ட சகாபாக்கள் இருபத்தி ஐயாயிரம் சகாபாக்கள் ஒரு நோய் ஒன்று உருவாகியது தாழூன் என்ற நோய் கோலரா ஆடு ஆடு சத்தி எடுக்கும் அந்த ஆட்டிலிருந்து வந்த ஒரு நோய் அது நடந்த இடம் அமவாஸ் அமவாஸ் வரலாற்றிலே தாழ் அமவாஸ் என்று பிரபல்யம் அமவாஸ் இருக்குது எங்க ராமல்லாவுக்கும் புதுசுக்கும் இடையில பலஸ்தீன்ல முஸ்லீம்கள் ஹிஜிரி பதினெட்டாம் ஆண்டு பலஸ்தீன வெற்றி கொண்டாங்க வெற்றி கொண்ட பொழுது ஜாபியா என்ற இடத்திலே சொன்னார்கள் അവ അതാണ് അഴുതാറു വൈത്തു മക്തീസ് ഉടൻ இடத்திலே செல்லல்லாக அலைவு செல்ல முடிய ஞாபகம் வெற்றி கொண்டதற்கு பிறகு முஸ்லிம்களுடைய படை திமிஷ்கிலே இருக்கிறது தமஸ்கிலே இதற்கு தலைவராக அபு அபைதாபின் ஜர்ரா ஹரதியல்லான் இருந்தார்கள் அபு அபைதாபின் ஜர்ரா என்ற யாரு நபி அவர்கள் பத்து பேரை சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொன்னார்களே அதுல ஒரு ஆள் இதோடைய பேர் பின் ஜர்ரா மிக முக்கியமான சஹாதி அப்பாறான விசுவாசமானவர்கள் உலகத்தில் அபு ஜர்ராக தான் ரெண்டு ஹீர செஞ்சவர் அது மாத்திரமல்ல பதிரித்த களத்துல வாப்பாவை கொலை செஞ்சு விட்டார் அவ்வளோ ஈமான்ல உறுதியானவர் பின் ஜர்ரா இவருடைய படைதான் முன்னூறு பேரோட போய் கடைசிய அம்பர் மீன் கிடைச்சது முஸ்லீம்களுக்கு இவருக்கு தான் இவர அமீராக்கி வச்சிருக்கிறாங்க உமர் ரதி அல்லான் அமவாஸ்ல இப்ப உமர் ரதி அல்லாஹான் சஹாபாக்கள் அழைத்து கொண்டு இரண்டாவது தடவை ஷாமுக்கு வாராங்க வந்த நேரம் ஷாம் சரா என்ற இடத்தை அடைஞ்ச பொழுது

இல்லாட்டி மதீனாக்கு போறதா திரும்பி சஹாபாக்கு எல்லாம் சொன்னாங்க ஹலீஃபா சல்லாஹோ அலைவ செல்லமுடைய ஹதீஸ் இருக்குது எந்த ஊர்ல நோய் இருக்குதோ அந்த ஊருக்கு நுழையாதீர்கள் அந்த ஊர்ல உள்ளவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறாதீர்கள் சைனா தான் செஞ்சிருக்குது அந்த ஹதிஸ்தான் செஞ்சிருக்கு யாரும் வெளியிறங்கலாது யாரும் உள்ளுக்கும் வர இயலாது இது ரசூஸ் இது சல்லோ அனைவ செல்ல முடிய முறை இது யாரும் வெளியிறங்கலாது யாரும் உள்ளுக்கும் இடைய இயலாது இதுக்குரிய மருந்தும் இருக்குது எங்கள்கிட்ட கடைசியா சொல்றேன் சைனாக்கு போய் சொல்லுங்க அந்த மருந்து இதுதான் மருந்து இந்த தொட்டு நோய்க்கு மருந்தும் இருக்குது எங்கள்கிட்ட என்ன மருந்து கடைசி உங்களுக்கு சம்பவத்துல வரணும் இப்ப உமர் ரதி அல்லாஹான் முடிவெடுத்தாங்க ஷாமுக்கு போறது இல்ல மதீனாக்கு போ அபு பைதா பின் ஜர்ரா ஹரதி அல்லாம் கேட்டாங்க என்ன அல்லாட கலா கதிர் இருந்து விரண்டோட போறீங்களா சொன்னாங்க உமர் ரதி அல்லான் இல்ல அபு பைதா இதுதான் இந்த ஹதீத் நீங்க இல்லாம வேற யாராவது இதை நான் பாடம் படிச்சு கொடுத்திருப்பேன் அபோ உபைதாபின் ஜர்ராக உமர்ரது எல்லாம் அப்படி அன்பு வைத்திருந்தார் அவ்வளோ மஹபத் இப்போ உமர்ரது எல்லாம் மதீனாக்கு வந்துட்டாங்க மதீனாக்கு வந்துட்டு அபுபைதாவின் ஜர்ரா ஹரதி அல்லாக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க அபுபைதா கடிதம் கிடைச்சதோட நீங்க வாங்கு அபு பின் ஜர்ரா ஹரதிஅல்லாக்கு கடிதம் கிடைக்குது கடிதத்தை பார்த்ததோட விளங்கிட்டாங்க உமர் என்ன எடுக்க போற பதில் கடிதம் எழுதினாங்க அபு அல்பைதாபின் ஜர்ரா நானும் முஸ்லீம்கள்ல ஒரு ஆள் நான் இந்த ஊரை விட்டு வரையல கடிதம் சேர்ந்துச்சு கடிதத்தை பார்த்ததோட உமரதியல்லான் அழ ஆரம்பிச்சிட்டார் பக்கத்தில் இருந்தவன் கேட்டா என்ன அபூபைதா மௌத் ஆகிட்டாரா இல்ல செய்தி வரும் மௌத்தாக இல்லைன்னும் செய்தி வரும் சகோதரர்களே இப்ப அபு அபைதா பின் ஜர்ரா ஹரதி அல்லாஹ் என்ன செஞ்சாங்க அடுத்த கடிதம் வருது உமர் ரதி அல்லா மருந்து எழுதினாங்க உடனே முஸ்லீம்களை கூட்டிட்டு மலைக்கு போங்க உயர்ந்த இடத்துக்கு போங்க இவ்வாறான வைரஸ் நோய்கள் வந்தால் இது மலை ஏரியாக்கள தாக்காது உயர்ந்த இடங்களை தாக்காது உமரதி அல்லா எழுதினாங்க உடனே எல்லாரையும் கூட்டி எடுத்துட்டு நீங்க உயர்ந்த இடத்துக்கு போகும் சரி என்று சொல்லி படைய ரெடியாக்குறாங்க ஆக்குறாங்க முஸ்லீம்களை அபு மூசல் அல்லான்னு அப்ப அந்த படையில இருந்தாரு அபு மூசல் அஷாரி அல்லான்னு சொன்னாங்க அபு மூசா ரெடியாங்கல போவோம் படையை எடுத்துட்டு சரி வீட்டுக்கு போய் வாரண்டு போறாங்க அபு முசல் அஷ் அரிரதி அல்லாஹுடைய மனைவிக்கு அந்த நோய் குடிச்சிட்டு தாவுன் அமவாஸ் கோலரா அவ உடனே மவுத் அந்த இடத்துல இது ரெடி ஆகிட்டு அபு அபைதா பின் ஜர்ரா ஹரதி அல்லான் வாகனத்தில் கால வைக்கிறார் அவருக்கு பிடிச்சிட்டு நோய் அமீரு தாவுன் வந்துட்டு உடனே படை சேர்த்து ஒரு பயான் செஞ்சார் சஹாபாக்களே அல்லாட ரஹ்மத் இது இது அல்லாட ரஹ்மத் நோய் வந்திருக்குது நான் மௌத்தானாலும் நீங்க அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னு அபு அபைதா பின் ஜர்ரா வஃபாத் ஆயிட்டார் வஃபாத் ஆகும் பொழுது முஹாத் பின் ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக்கிட்டு வஃபாத் ஆயிட்டார்

இப்ப மையத்தை அடக்கிட்டு முகாத் பின் ஜபல் ரதி எல்லாம் எழும்பி பயான் செய்கிறார் நான் இப்ப அமீர் எல்லாரும் கட்டுப்பாடு நடப்போம் சொல்லும் பொழுது முகாத் பின் ஜபலுடைய மகன் அப்துல் ரஹ்மானுக்கு பிடிச்சிட்டு நோய் அப்துல் ரஹ்மான் மவுத் மவுத்தாய் சில வினாடி போகல்ல முகாத் பின் ஜபலுக்கும் வந்துச்சு எப்படி கோலரா சொல்றாங்க ஹசரத் எசீது நபி சுஃபியான் Shurahbil bin Hasana, Suhail bin Amr, Mulu family kum maut mayat da. Titta titta, irwati ayya iram sahaba kel maut. Itna iram, irwati ayya iram sahaba kel maut. Orde Umar di Allah, adat tamir ke kade de mardina ang Amr bunu as di Allah, Amr. Orde Muslim gal adat titi, uyeraman adat itu payitren. அம்ருன் ஆசிரதி எல்லாம் என்ன செஞ்சாங்க மீதமாக இருந்த சஹாபாக்கள் அழைத்து கொண்டு அப்படியே மலைக்கு போனாங்க அதுக்கு பிறகு தான் இந்த நோய் நின்றது அப்ப வாழ்க்கையில இஸ்லாமிய வரலாற்றுல முஸ்லீம்களுக்கும் இது போன்று நடந்திருக்கு இது அல்லாட கொதரஸ் இது அல்லாட கலா கதிர் சஹாபாக்கள் இவ்வாறு வந்தா பாதுகாப்பு செஞ்சுருக்கிறாள் சரி வந்துட்டு ரஹ்மத்து நபிக்கும் சொல்லுவாங்கலாம் அல்லாஹ் ரஹ்மத் இது நபியுடைய துவா ரஹ்மத்து உரபிக்கும் வதாவத்து நபீக்கும் அப்படின்னு சந்தோஷமா தான் மௌத்தா போனாங்க ஆகவே அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்றான் யூ ஹே வ யு மீத்ஸ் ஹயாத்தா கிறவன் அல்லாஹ் மௌத்தா கிறவன் சைனாக்கு நடந்து துவா கேட்கும் யெல்லாம் ஹிதாயத்தை கொடு யெல்லா சொகத்தை கொடு மனிதர்கள் தானே மனிதர்கள் தானே யாரா இருந்தாலும் உலகத்தில் மனிதர்கள் அல்லா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை திருப்பி கொடுக்கணும் யார் யாருக்கெல்லாம் இந்த நோய் வந்திருக்குதோ அல்லா சுகத்தை கொடுக்கணும் ஹிதாயத்தை கொடுக்கணும்னு நாங்கள் முஸ்லீம்கள் துவா கேட்கும்